Roobam TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பானை போல உங்கள் முயற்சியும் பொங்கட்டும். இந்த இனிய நாளில் நாம் சோம்பல் என்ற பழைய புத்தகத்தை மூடி உழைப்பு என்ற புதிய புத்தகத்தை திறப்போம். நம்ம ஊர்ல கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்க போய் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.
செல் என்பது தமிழ் இலக்கணப்படி ஒரு ஏவல் தெரியுமா தம்பி? அதற்கு தமிழாசிரியர், அதற்கு அங்குள்ள மாணவர்கள், ஐயா என்னுடைய செல் ஓப்போ, இன்னொரு மாணவன் என்னுடைய செல் நோக்கியா என்கிறான். நீங்கள் பேசுவது எங்களுக்கு புரியவில்லை. இதுதான் தற்போதைய நிலைமை. என்னுடைய உரையை துவங்குகின்றேன். மனிதனின் தேவை உணவு, உடை, உறைவிடம். உள்ளங்கையில் செல்போன் என மாறிவிட்டது. முன்பெல்லாம் ஒரு தகவலை பரிமாற ஊருக்கு ஒரு அலைபேசி, பிறகு வீட்டிற்கு ஒரு அலைபேசி, இப்பொழுது வீட்டு பயன்பாட்டிற்கு ஒரு அலைபேசி, பணியிடத்திற்கு ஒரு அலைபேசி என வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆம், அது முற்றிலும் உண்மை. எப்போது ஒன்று நமக்கு கிடைக்க தாமதமாகின்றதோ அப்போது அந்த சூழ்நிலையை எவ்வித பதட்டமும் இல்லாமல் கையாளுகின்ற முறைதான் பொறுமை என்கிறோம். இன்றைய சூழ்நிலையில் நாம் விரும்புவது அனைத்துமே உடனுக்குடன் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி கிடைக்காத போதும் மன உளைச்சலுக்கும் வேதனைகளுக்கும் நாம் தள்ளப்படுகிறோம்.
இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு சிறப்பழைப்பாளர்கள் தங்களுடைய வாழ்த்துரையிலேயே இந்த மாணவ கண்மணிகளையும் இந்த இளைஞர்களையும் எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருந்தீர்கள். அந்த செல்லப்பிராணிகளுக்கு, மாடு, நாய் போன்ற செல்லப்பிராணிகளுக்கு நம்ம எப்படி கழுத்தில் ஒரு செயின் மாதிரி ஒன்று கட்டி விடுவோம், அது வந்து நம்ம அந்த செயின் வந்து இறுகாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. மாணவர்களை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் இன்றைக்கே போய் பசங்களை நீங்கள் கழுத்தை பிடிச்சாலும் நிறுத்திங்கன்னா வேறு வேறு பிரச்சனைலாம் வந்து முடியும்.